Hi guys, நானும் உங்கள் Deva. இன்னைக்கு சிங்காரி நாத்தனான்னு பாட்டு பாட போகிறேன். இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போகிறாங்க.
காவாலியா சங்க ஆட போகிறோம். ஏய் ஏ காவாலையா ஏ காவாலி ஆ ஆ அச்சோ மொரச்சா இப்படி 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 பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
தலை வலிக்க மாட்டேங்குது.
டிஜே டான்ஸ்னு வீக்கெண்ட் பார்ட்டி மறக்காம காண்டாக்ட் பண்ணுங்க. நைட்டிங்கல் ஈவெண்ட்ஸ் ஒரு வாட்டி.
ஹாய் காய்ஸ், நானும் உங்கள் Deva. இன்னைக்கு சிங்காரி நாத்தனான்னு பாட்டு பாட போகிறேன். இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போகிறாங்க. இப்போ பாட போகிறேன். சிங்காரி நாத்தனா சிங்கல் டீ ஆத்தனா, கோடு போட்ட காட்டுல எனக்கு ஊத்தனா, தஞ்சாவூர் கச்சேரி தப்பாட்ட ஒய்யாரி, கல்யாணம் பண்ணிக்கன்னு காதக்கில்லனா, பாம்பு பிடிக்க மகடி பகடி தான், பொண்ணை பிடிக்க கபடி கபடி தான், ஏ பாம்பு பிடிக்க மகடி மகடி தான், பொண்ணை பிடிக்க கபடி கபடி தான், ஆகாயம் மேலே பார்த்து வான வேண்டிக, அப்பனோட பொண்ணு வந்த கண்ணை மூடிக. Thank you.
இந்த பொசுக்குன்னு தேங்கிக்கணும் முடிச்சிட்ட ஒரு ஃபினிஷிங்கை விட்டு முடிப்பாங்கன்னா.
பாட நான் பாடுறேன்.
ஏ சண்டை போடக்கூடாது. இங்கே பாரு. ஏ ஏய் அடிக்காத. ஏய் தம்பி இங்கே பாருப்பா.
நான் சண்டை போடுறாங்க பாக்குமா?
ஏ
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா?
இங்கே பாரு.
பாக்குறியா?
ஏய் அது அந்த மாதிரி பண்ணாதடா. ஏய் ஏய் ஏ பண்ணக்கூடாதுப்பா. கொஞ்ச நேரம் அமைதியா. டேய் என்னடா பண்ணுது? ஐயோ டேய்
அடிச்சுக்கூடாது, அடிக்கூடாது, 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 அடிக்கக்கூடாது,
ஐயோ
அடிச்சிட்டோம்.
அடிச்சுக்கூடாது, அடிச்சுக்கூடாது. சரி, இப்போ அங்கிள் ஒரு பாட்டு பாடுவார், அங்கிள் ஒரு பாட்டு பாடுவார்.
நான் பார்க்க போட்டேன்.
நீ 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 டான்ஸ் ஆடணும், அப்பதான் நல்லா இருக்கும். நீ அடிக்கூடாது, தம்பி தானே.
அடிக்கிறது ஓடுறேன்.
அப்ப நீ அடிக்கூடாது தம்பி, அடிக்கூடாதுடா, சரியா?
அப்படின்னா எனக்கு இதை வச்சு தரணும்.
ப்ரோ ப்ரோ
நீ இப்போ தம்பி அண்ணன் பாட்டு பாடு. நீ ஒரு வாட்டி ஆடு, அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட கேமரா கொடுக்குறேன். நீ ஒரு வாட்டி ஆடு போ.
அடிக்க.
நீ ஒரு வாட்டி ஆடணும், சரியா? நீ ஆடணும், அப்பதான் உனக்கு தருவேன்.
ஆனா இது எனக்கு தரணும்.
நீ ஆட மாட்டியே,
நான் தான் ஆடிக்கினே இருந்தேன்.
நீ எங்க ஆடுற? நீ ஆடினாதான் உனக்கு தருவேன். இப்போ நீ ஆடுறியா?
ஆ தம்பி தம்பி டேய் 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 இன்னும் பொசுக்கு பொசுக்குன்னு போயிடுறேங்க வாப்பா.
ஒண்ணுமே பண்ணல நானு.
ஏன் தம்பி இப்படி போகிறாப்புல? வா தம்பி. என்னை விட பயங்கர கோவம். அம்மாமார்களே, தங்கைமார்களே, தம்பிமார்களே, அண்ணன்மார்களே, இப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் இருந்தோம், யூடியூப்பில் இருந்தோம், ஃபேஸ்புக்கில் இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய வேலையே வந்து சோசியல் மீடியாவில் நாங்கள் இருக்கிறது தான் எங்களுடைய வேலை. எங்களுடைய நடன நிகழ்ச்சி பாராட்டி நீங்கள் உங்களால் முடிந்த கமாண்டுகளை, லைக்குகளை, ஷேர்களை பண்ணுங்கள். அது வேறு மாதிரி போயிட போகுது, அதனால தான் சொல்லி சமாளித்தேன். இப்போ நம்ம டான்ஸ் போடலாமா?
ஆ, நீங்கள் ஆடுங்க, நான் ஆடுறேன்.
என்ன மாதிரி பாட்டு ஆடலாம்? இரு, நான் பாடுறேன், நீங்கள் ஆடுங்க. ஒரு தெய்வீக பாட்டாக பாடுறேன்.
எப்ப போட்ட போனா சரியான செப்பா பண்ணப்ப ஆரம்பிக்கிறாங்க கிடிச்சா நான் இப்படி கையை மட்டும்
கிச்சி நரம்புல கிச்சி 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 முட்டாது மன்மதராசா ரட்ட மன்ம.
லேசா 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 ஆடுது லேசா, மன்மத ரசா மன்மத ரசா, கன்னி மனச கில்ல முட்டாது மன்மத ரசா.
குரு தம்பி, இந்த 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 டாக் கொஞ்சம் விரட்டு. அப்படின்னா போயிடுமா?
அதான் நாங்கள் ஆடி முடிச்சுனே.
இப்போ இந்த பாடலை பாராட்டி ஒரு தினேஷ்குமார் என்பவர் எங்களுக்கு கமாண்ட் செய்துள்ளார், சூப்பர்ன்னு.
நான் அந்த போன காடு
இப்போ தம்பி கொஞ்சம் நிமித்து நில்லுப்பா, ஏன்பா? இப்போ அடுத்த பாடல் வந்து காவாலியா சாங்கு பாட போகிறோம். அந்த காவாலை இறங்கி பாடலாமா சாக்கடையில்? ஆ, இங்கே வந்து நில்லு. சும்மா இருடா, எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டு இந்த மாதிரி பேசுனா எப்படி கண்ணன் வரும்? தம்பி இங்கே பாருப்பா, அப்புறம் இன்டர்வியூ இங்கே பாரு தம்பி, கேமரா இன்டர்வியூ முடிச்சுட்டு கிளம்பணும்ப்பா. என்னை பார்த்தா நான் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கா? ஆமாவா தம்பி, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை உன் தம்பி பண்ணுறது.
எனக்கு தெரியல,
உனக்கு தெரியல, நீ தானே பார்த்துட்டு இருக்க.
கொஞ்சம் பின்னாடி வருங்க.
வா தம்பி, இங்கே வந்து நில்லு. இப்போ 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 நான் போகிற ஸ்டெப்பை நீ அப்படியே போடணும். காவாலியா சங்கம் ஆட போகிறோம். ஏய் ஏ காவாலையா ஏ காவாலி ஆ ஆ, என்ன பண்ணிகிட்டு இருக்க? அச்சோ மொரச்சா, இப்படி இப்படி இது இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. அச்சோ மொரச்சா மொரச்சா, அது ஏன் மரதா காவாலையா ஏ காவாலி ஆ ஆ ஆ காவாலையா. இங்கே வந்து ஆடு தம்பி. சரி, நான் பாட்டு மட்டும் பாடுறேன், நீங்கள் ஆடுறீங்களா? மானே உன்னை தானே நீ நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டு போட்டு தானே ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே, என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க, என் செல் நம்பர் பார்த்து நீ சொச்சா பண்ணும்போது தெரிஞ்சுக்கிட்ட உன்னை நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே பாடுறேன், ராவா தண்ணி போட்டு போட்டு தானே ஆடுறேன். உன் பேரு சுருக்கம் ஜானு, அதில் மயங்கி புட்டேன் நான். உன்னை மணந்ததால் வாழ்க்கை எனக்கு ஜாலி தான். உன் பேச்சு கொம்பு தேனு, அதில் மொய்க்கும் தேனு நான். நீ இல்லைனாக்கா எனது வாழ்க்கை காலி தான். அடி தங்கத்தையே பெக்க சொன்னா வைரத்தையே பெத்த, அடி இதை விட தேவையில்லை காசு பண சொத்த. நீ என்ன ஒரே ஸ்டெப்பை போட்டுருக்க, அந்த பையன் என்னமோ வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருக்கீங்க. இப்படி இப்படி பண்ணு, வேற மாதிரி ஸ்டெப்பு. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. ஸ்டெப்பு போடு. அதுக்கும் இப்படி தான் ஆடுவியா? அப்படி ஆடக்கூடாது. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. அப்படி பண்ணு. இது சிரிக்கிற பாட்டு இல்லப்பா, எல்லாரும் சிந்திக்கிற பாட்டு. தம்பி, இந்த பாட்டுக்கு டான்ஸ் உங்களுக்கு தெரியலையா?
தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
மலர்ந்து மலராத பாவி மலர் போல மலர்ந்த மலர் வண்ணமே. உரம். சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரே ஒரு டான்ஸு, குத்து டான்ஸாக ஆடி இதை முடிக்கிறோம். சரியா? நீ பாட்டு பாடுறியா, நீ பாட்டு பாடுறியா, நான் பாட்டு பாடணுமா?
நீ
ம் அதான் ரெண்டு பேரும் ஒத்தா போல தூக்கி என் பக்கம் கை திருப்புறானுங்க. ஏ பையா, ஏ உஸ்தா பையா பையா பையா, ஏ பையா, ஏ உஸ்தா பையா போடு. தம்பி இங்கே பாருப்பா, இது இந்த ஸ்டெப்பு போட்டிங்கன்னா முடிஞ்சு, வீடியோவே முடிஞ்சு தம்பி. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆ, என் தெல்ல தம்பியில் நான் சொல்கிறத மட்டும் கேளு.
நாளைக்கு
இங்கே பாரு. ஏ பையா, ஏ உஸ்தா பையா பையா பையா, ஏ பையா, ஏ உஸ்தா பையா ரே, ஏ பையா, ஏ உஸ்தா பையா பையா ரே. அவ்வளோதான் ஸ்டெப்பு, இதுதான். ஓகேவா? சேர்ந்து போட்டுடலாமா? ஏ பையா, ஏ உஸ்தா பையா பையா ரே, ஏ பையா, ஏ உஸ்தா, கையை கையை பையா ரே, ஏ பையா, ஏ உஸ்தா பையா பையா ரே, ஏ பையா, ஏ உஸ்தா பையா ரே.
வீடியோ எடுக்கணுமா?
வீடியோ எடுக்காத அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம உண்மையாவா ஆடிட்டு இருக்கோம்? நம்ம உண்மையாவா பைத்தியம்? சும்மா நடிக்கிறோம் <laughs> வீடியோக்காக. வீடியோக்காக தான் நம்ம இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். சரியா? வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் எதுக்கு இங்கே என்ன வேலை நினச்சி பாரு. மனசாட்சை தொட்டு நினச்சி பாருப்பா. பிரா முடிச்சிடலாமா தம்பி? ஃப்ரெண்டு கொடுங்க.
ஃப்ரெண்டு கொடுங்க.
அண்ணன் தம்பி பாசமது சோரம் போனதே.
இதாண்டா ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு தான் கையை போனால் எடுத்து போவோம், கீழே போகிறான்.
புரியல.
ஃப்ரெண்டு போடுறான் கீழே.
ஃப்ரெண்டு இல்லைப்பா, எண்டு கொடுங்கன்னு சொன்னேன்.
எண்டுனா
எண்டுன்னா அது ஃப்ரெண்டு மாதிரி ஒரு, அது ஒரு அண்ணன் தம்பி உறவு மாதிரி, அண்ணன் தம்பி அப்படின்னு அர்த்தம் எண்டுன்னா.
எண்டுனா இப்படி தானே போடுவாங்க. ஆனால் தமிழ்னா
ஐயோ, எனக்கே மண்டை குழம்பி மூளெல்லாம் வெளில வந்துடும் போல இருக்கே. இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க மக்களுக்கு?
நான்
ஏதாவது கருத்து சொல்ல விரும்புகிறீங்களா?
டான்ஸ் மட்டும்தான்.
டான்ஸ் மட்டும்தான். நீங்கள் ஏதாவது கருத்து சொல்ல விரும்புகிறீங்களா? பெட்ரோல் விலை ஏறிச்சு, அதை குறைக்க சொல்லி, வேறு ஏதாச்சும்,
இல்லை,
வேறு ஏதாவது சோசியல் அவேர்னஸ்ஸு, வேறு ஏதாச்சும்?
டான்ஸ் மட்டும்தான். ஏய், அதை புடுங்கிறது தான் இப்படி போறியா?
ப்ரோ முடிச்சிடலாமா? ஏய் ஃப்ரெண்ட்ஷிப், காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கெங்கும் பஞ்சம் இல்லை பாடத்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து சேமாக வந்து முத்தம் கொடுக்குறீங்க. ஆ இருங்க, தாடி கொஞ்சம் விலக்கி விட்டுறேன். ஆ இந்த கேப்பில் கொடு தம்பி, நீ இந்த கேப்பில் கொடுப்பா.
ம்
பார்த்துக்க, இந்த இடம் இங்கே.
ம்
Why did you wait for the countdown? Did you want to see men kissing?
ஆ இரு அடி, இருக்கு இருப்பா, இரு. ஆ ஓகேவா? ரெடி, 1 2 3. ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி பசங்கள்கிட்ட வந்து ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தோம். இன்றைக்கி வந்து இன்ஸ்டாவில் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் தம்பிங்க போயிட்டுருக்காங்க. நான் வந்து இன்டர்வியூ எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ட்ரெண்டிங்கில் போவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பிங்களா, வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ம்
ஆ ரிஃப்ளெக்ட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
விக்கெட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனலு? பிஸ்கெட்டு சேனலா? சின்ன பசங்கங்கிறது வந்ததுலேருந்து பிஸ்கெட்டு முறுக்குன்னுக்கிட்டே இருக்கீங்க. பிஸ்கெட்டு சேனலா?
விஸ்கிரே சேனல் தான்.
இந்தா தம்பி, இந்தா இன்டர்வியூ முடிஞ்சிச்சு, இந்தா.
ஹாய் காய்ஸ், நானும் உங்கள் Deva. இப்போ நம்ம எங்கே போனோன்னா எங்கள் வீட்டை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க, இதுதான் எங்கள் வீட்டு நாய். வாங்க உள்ளார போகலாம். இதுதான் ஹால் ரூமு. இதுவும் ஒரு ஹால் ரூமு. இது எங்கள் அப்பா படுத்துப்பாரு, நாங்கள் 3 பேரும் இங்கே படுத்துப்போம். இதுதான் கிச்சன் ரூமு. நம்ம இதுதான் கிச்சன் ரூமு. இந்த சைடு இருக்குது ஃப்ரிட்ஜு. அவ்வளோதான். இதுதான் நம்ம வீடு. இப்போ நம்ம எங்கே போனோம்னா வீட்டை சுற்றி சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இதுதான் நம்ம மிஷினு, கொட்டை அடிக்கிற மிஷினு. வாங்க போகலாம். இங்கே வந்து சும்மா தான், இங்கே சும்மா குப்பை கிடக்கும். இங்கே ஜன்னல் வச்சுருப்பாங்க. வாங்க வாங்க உள்ளார வாங்க.
அந்த பூச்சியும் அந்த பாம்பு எதுவும் வரக்கூடாதுனால வேலி வச்சிட்டாங்க. வாங்க இந்த சைடு போகலாம். அவ்வளோதான் நம்ம வீடு. இங்கே டேரெக்டாக வந்து எலி புத்து நோண்டி வச்சுருக்கு. வாங்க இங்கே போகலாம். இதுதான் நம்ம கொட்டை உடைக்கிற மிஷினு. இதை வந்து நம்ம கையாலே போட்டு அமுக்கணும். இப்போல்லாம் கரண்ட்லேயே வர மிஷின் வந்துட்டுது. அவ்வளோதான். இப்போ ரெண்டாக பொழந்து வந்துடும். இது வருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டாக பொழந்துன்னு வந்துடும். அவ்வளோதான். எடுத்து போய் ஆராய்ச்சி பண்ணி வச்சுட்டு நம்மளை பேக்கெட் பண்ணி கொடுக்கும். இதுதான் நம்ம மாடு. கையை வச்சாலும் எதுவுமே பண்ணாது, முட்டைலாம் முட்டாது. வாங்க நம்ம நேராக பூந்தோட்டத்துக்கு போகலாம். வாங்க, இதோ அங்கே இருக்குது நம்ம பூந்தோட்டம், காட்டுறோம் வாங்க. இதோ இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம பூந்தோட்டம். இதுதான் பட்ரோஸு, இதுவும் பட்ரோஸு. இது வந்து முருங்கைக்கன்று. இது வந்து கற்றாழை செடி. இது வந்து வாழை இலை, அங்கேயும் வாழை இலை. வாங்க நம்ம ரோஸை காட்டுறோம் உங்களுக்கு. சைடு முக்கு இது இருக்குல்ல, இந்த சைடு ஃபுல்லாக ரோஸ் தான். இதே பாருங்க, தேவ ரோஸு, தேவ ரோஸு, இதெல்லாம் ரோஸ் தான். வாங்க இந்த இப்போ ரோஸை காட்டலாம். இதை பாருங்க, இதுதான் இது ஒன்று இருக்குது. இது ரெட் ரோஸு, இது ரோஸ் கலர் ரோஸு. பாருங்க ரெட் ரோஸு. இது இப்போ தான் ஒரு ரோஸை வந்து முக்கு விட்ருக்கு. இதே ஒரு முக்கு விட்ருக்கு. பாய், அடுத்த டே சந்திக்கலாம்.